இப்போ எப்படி பனையூர்லையும் நீலாங்கரையிலையும் விஜய் அவர்களுடைய வீடையோ இல்லை ஆஃபீஸையோ பார்க்கறதுக்கு தினம்தோறும் ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் வராங்களோ, போயஸ் கார்டன்ல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வீட்டு முன்னாடி வந்து நின்று ஒரு போட்டோ எடுத்தா போதும், அவர் நேம் போர்டு பக்கத்துல நின்று ஒரு போட்டோ எடுத்தா போதும்னு சொல்லி வெளிநாட்டுல இருந்து கூட ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் இன்னைக்கும் வந்துகிட்டு இருக்காங்களோ, அது மாதிரி ஒரு இருபத்தஞ்சு வருஷம் முன்னாடி வரைக்கும் தினமும் ரசிகர்களால் நிரம்பி வழிந்த ஒரு இடம். இன்னைக்கும் கூட ரசிகர்கள், பொதுமக்கள் யார் இந்த ஏரியாவுக்கு வந்தாலும் இந்த வீட்டு முன்னாடி நின்று ஒரு போட்டோவாவது எடுத்துட்டு போகணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. டி நகர்ல அந்த அளவுக்கு ரொம்ப பாப்புலரான ஒரு ஹிஸ்டாரிக்கலான ஒரு இடத்துக்கு முன்னாடி தான் இப்போ நான் நிற்கிறேன். இந்த ரோடோட பேர் முதல்ல சவுத் போக் ரோடு அப்படின்னு இருந்துச்சு. ஆனா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இந்த சாலையின் பெயர் இந்த வீட்டில் இருந்தார் இல்லையா, அவருடைய பெயராக மாற்றப்பட்டது. எஸ், நான் இருக்கிறது சிவாஜி கணேசன் சாலை. நம்ம இப்ப பாக்குறது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவருடைய வீடு. தமிழ் சினிமால பராசக்தியில தொடங்கி படையப்பா வரைக்கும் சுமார் இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்கள் நடிச்சு நடிப்புல வந்து ஒரு சக்கரவர்த்தியா இருந்தவர். அவருக்குன்னு லட்சக்கணக்கான ரசிகர்கள் இன்னைக்கும் உலகம் முழுக்க இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு நடிகராகவும் அதே போல சொசைட்டில ஒரு நல்ல மனிதராகவும் அவர் இருந்திருக்கிறார். இந்த வீடு அப்படின்றது அவருக்கு ரொம்ப ஸ்பெஷலான விஷயம்னு சொல்றாங்க.
பெயரிலேயே அன்னை இல்லம்னு இருக்கிறதுனால அவருடைய தாயாருக்கும், தாயார் ராஜாமணி அம்மாளுக்கும் அவருக்கும் இருக்கிற நெருக்கம். ஏனென்றால் அவங்க வந்து சின்ன சிறு வயதிலேயே ஆஹ், வீட்டை விட்டு வெளியே வந்துட்டார். ஒரு நடிகர் நாடகத்தில் நடிப்பதற்காக நடிகத்துல வந்து வீட்டை விட்டு வெளில வந்துட்டார்.
ம்.
அது ஆஹ், தன்னுடைய தாயார் தான் வந்து, அவருடைய தந்தை வந்து சிறைக்கு போயிட்டார்.
ம்.
இவர் பிறக்கிறப்ப தந்தை வந்து சுதந்திர போராட்டத்துல ஈடுபட்டு சிறைக்கு போயிட்டார்.
ம்.
அப்ப அவருடைய தாயார் தான் வந்து அவருடைய சகோதரர்கள் எல்லாம் கஷ்ட- மிகவும் கஷ்டப்பட்டு வளர்த்தார்கள் என்பதை தன்னுடைய சுயசரிதையிலேயே குறிப்பிட்டிருக்கார்.
ம்.
அதனால தன்னுடைய தாய் மேல் ரொம்ப மிகவும் பிரியம் பாசம் உள்ளவர்.
ம்.
ஆஹ் அதனாலதான் அந்த வீட்டிற்கு அன்னை இல்லம்னு பெயர் வைத்தாரு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல தான் அவர் இந்த வீடை வாங்குறார். இந்த வீடை வாங்கி புனரமைச்சு அதுல இருந்து தொடர்ந்து இந்த வீட்டிலேயே வசிக்கிறாரு. இந்த வீட்டை அவர் வாங்குறதுக்கான முக்கியமான காரணமே என்ன அப்படின்னா, கூட்டு குடும்பமா இங்க வசிக்கணும், அவருடைய ஃபேமிலி ரொம்ப பெருசு அப்படிங்கிறதுனால எல்லாருமே ஒரே வீட்டுக்குள்ள இருக்கணுன்றதுனால கொஞ்சம் பெரிய வீடா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டி நகர்ல இருக்கக்கூடிய இந்த வீட்டை வாங்கியிருக்காரு. சிவாஜி கணேசன் அவர்கள் இந்த வீட்டை வாங்குவதற்கு முன்பாக ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துல அப்போது இருந்த மேயர் ஒருவர் இந்த வீட்டினுடைய உரிமையாளராக இருந்ததாக சொல்லப்படுது. அதன் பிறகுதான் இவர் வாங்கியிருக்காரு. சிவாஜி கணேசனுடைய இந்த வீடு அப்படின்றது வெறுமன ஒரு குடியிருப்பு பகுதியா மட்டும் இல்லாம ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டாகவும் இருந்திருக்கு. நடிகர் திலகம் சிவாஜி அவர்கள் நடித்த பல திரைப்படங்கள் இங்க படமாக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய படங்கள் மட்டும் இல்ல, தமிழ் சினிமாவின் முன்னணி நட்சத்திரங்கள் பலருடைய படங்கள் இங்கு படமாக்கப்பட்டிருக்கிறது. தமிழ் சினிமால யாரெல்லாம் உச்சபட்ச நட்சத்திரமா இருக்கிறாங்களோ, தமிழ் சினிமால ஒரு சின்ன ரோல் பண்ணவங்க கூட கண்டிப்பா சிவாஜி சார் வீட்டுக்கு வரணும்னு ஆசைப்படுவாங்க. அவருடைய வீட்டுடைய உணவு அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்பெஷலானதுன்னு சொல்றாங்க. எப்போ இங்க வந்தாலுமே அசைவ உணவு அப்படிங்கிறது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். சிவாஜி அவர்களுடைய மனைவி அவங்க சமைக்கக்கூடிய உணவு அப்படிங்கிறது எப்பவுமே ரொம்ப ஸ்பெஷலு. அவருடைய விருந்தினர்கள் வந்தாங்க அப்படின்னா ஹோட்டல்ல எங்கேயுமே உணவு வாங்காம அவருடைய வீட்டு உணவையே பரிமாறக்கூடிய ஒரு பழக்கமும் அவருக்கு இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு அவருடைய ஹாஸ்பிட்டாலிட்டி ரொம்ப எக்ஸலண்டா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம முன்னாள் முதலமைச்சர்கள் காமராஜர், எம்ஜிஆர், கலைஞர், செல்வி ஜெயலலிதா வரைக்கும் பல முதலமைச்சர்கள் வந்து சென்ற இல்லம். அதே போல முன்னாள் பிரதமர் வி பி சிங் உள்ளிட்ட பல தேசிய அளவிலான தலைவர்களும் வந்து போயிருக்காங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான இடமாக பல ஆண்டுகளாக இந்த வீடு இருந்திருக்கிறது.
இந்த வீட்டுல அன்னை இல்லம் என்று பெயர் வைத்ததோடு மட்டுமல்லாம அந்த வீட்டுக்கு மேல ஒரு சிம்பாலிக்கா ஒரு சிம்பிள் வைக்கணும் அப்படின்னு அவர் விரும்பினப்ப, அவர் எப்பொழுதுமே தான் படிக்கல, தன்னுடைய தான் படிக்க முடியவில்லையே என்ற ஏக்கம் அவருக்கு எப்பவுமே உண்டு.
ம். ம். ம்.
அதனால யார் கல்விக்காக இது மாதிரி காலேஜுக்கு பல கல்லூரிகளுக்கு ஒரு டொனேஷன்லாம் கொடுத்துருக்காரு. அதே மாதிரி காமராஜர் மதிய உணவு திட்டம்னு தொடங்கினப்ப முத முதல்ல ஒரு நடிகரா ஒரு லட்சம் கொடுத்தவர் இவர் தான்.
ம்.
அதே போல நேரு சத்துணவு திட்டம் தொடங்கினப்ப முத முதல்ல ஒரு லட்சம் கொடுத்தவர் இவர் தான்.
ம்.
எதற்கு சொல்றேன்னா, ஒரு படிப்பு அப்படின்னாக்கா அந்த க கல்விக்காக ஏதாவது யாராவது செய்தால் அதற்கு உதவி செய்கிறது மனப்பான்மை உள்ளவர்.
ம்.
அந்த வகையில அந்த வீட்டுக்கு மேல ஒரு சிறுவன் வந்து புத்தகம் படிக்கிற மாதிரி ஒரு பொம்மையை நிறுவியிருப்பார்.
ம்.
அத நிறுவியிருப்பாரு, நீங்க பார்க்கலாம்.
ம். ம். ம்.
அது அவருடைய ஒரு கனெக்ட், அந்த படிப்புக்கும் அவருக்கும் உள்ள ஒரு கனெக்ட், படிப்புக்காக உள்ள விஷயங்கள்னு சொல்லலாம்.
இப்போ அவருடைய அடுத்த தலைமுறை நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடைய மகன் இளைய திலகம் prabhu, ராம்குமார், அதற்கடுத்த தலைமுறை Vikram Prabhu ன்னு சொல்லிட்டு அவங்களுடைய குடும்பத்தினர் தொடர்ந்து இங்க வசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்க ரசிகர்களை பார்க்கறதுக்காக sivajiganesan ஒதுக்கக்கூடிய நேரம் வந்து எப்போதுமே ரொம்ப முக்கியமானதா இருக்கும்னு சொல்றாங்க. அதிலும் எப்போல்லாம் சிவாஜி அவர்களுடைய பிறந்த நாள் வருதோ அப்போ ரசிகர்கள் எல்லாம் அவரை பார்க்க வருவாங்க இல்லையா? அப்ப என்ன பண்ணுவாராம், காலையிலேயே வந்து அவருடைய வீட்டு முன்னாடி ஒரு ஸ்டேஜ் போட்டு அங்க உட்காந்துருவாரு. எவ்வளவு நேரம் ஆனாலும் ஈவன் ஈவினிங்கோ இல்லை நைட்டு வரையும் டைம் எடுத்தா கூட வரக்கூடிய அத்தனை ரசிகர்களையும் பார்த்து அவங்களுடைய வாழ்த்துக்களை வாங்கிட்டு தான் அவர் அங்கிருந்து நகர்ந்து போவாரு அப்படின்னு சொல்றாங்க. கூட்டம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னா சவுத் போக் ரோட்ல இருந்து பாண்டி பஜார் வரைக்கும் கூட்டம் வரிசை கட்டி நிற்கும். அவ்வளவு பேரையும் பார்த்து ஒவ்வொருத்தரையும் இன்முகத்தோடு வரவேற்பாரு. இன்னைக்கும் அவருடைய பிறந்த நாள் நினைவு நாள் அப்படின்னு சொன்னா இங்க வரக்கூடியவர்களுக்கு உணவு கொடுக்கக்கூடிய பழக்கம் இருக்குன்னு சொல்றாங்க. sivajiganesan அவர்களுடைய வீட்டுக்கு பக்கத்திலேயே ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்கு. அங்க பார்த்தோம் அப்படின்னா sivajiganesan, அதுக்கப்புறம் prabhu, Vikram Prabhu வரைக்கும் மூன்றாவது தலைமுறையா ஒரு குடும்பத்தை சேர்ந்த மூன்றாவது தலைமுறை நடிகரா இப்ப Vikram Prabhu இருக்காரு. அங்க அவருக்கு ரசிகர் மன்றம் அமைச்சு ஆட்டோ ஸ்டாண்ட்ல இவங்களுக்கு இன்னும் வந்து சிவாஜி கணேசனுடைய ரசிகர்கள் இன்னைக்கும் அவருடைய புகழை பாடக்கூடியதை பார்க்க முடியுது. இந்த ஏரியால சுத்தி இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு வகையில சிவாஜி குடும்பத்தினரால் பயன்பெற்றவர்களா இருக்கிறதா சொல்றாங்க. அவங்க ஏதோ ஒரு உதவி பண்ணுவாங்க. பேட்டின்னு போய் கேட்கும்போது இல்லைங்க அவங்க எங்களுக்கு உதவி பண்ணுவாங்க, நாங்கள் அதை எங்கேயும் சொல்றோம்னு அவங்க எதிர்பார்க்கவும் மாட்டாங்க, நாங்கள் பேட்டியெல்லாம் கொடுக்கறது இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய ஸ்டார் இருக்காங்க அப்படின்னா அவ்வளோ எளிதா அந்த ஏரியால இருக்கக்கூடிய எளிய மனிதர்கள் அவங்களோட தொடர்புல இருக்க முடியாது. ஆனா நம்ம இங்க வந்து பேசும்போது என்ன தெரியுது அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய எளிய மனிதர்களோடு கூட இன்னைக்கும் சிவாஜி குடும்பத்தினர் ஒரு இயல்பான பழக்க வழக்கத்தோட தான் இருக்காங்க. அவங்களோட அடிக்கடி இன்டராக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இங்க ஆயுத பூஜை, ஆட்டோ ஸ்டாண்ட்ல ஆயுத பூஜை நடக்கும்போது கூட திரு prabhu அவர்கள் வந்து அந்த ஆயுத பூஜையில கலந்து கொள்ளக்கூடிய வழக்கமும் இருக்குன்னு சொல்றாங்க. எளிதா இங்க வந்தோம் அப்படின்னா சிவாஜி அவர்கள் இருந்த வரைக்கும் அவரை பார்த்துடலாம், அதுக்கு அடுத்து prabhu வை பார்க்கணும்னா கூட இங்க வந்தோம்னா அவரை ஈஸியா பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்க மக்களோடு எளிதாக பழகக்கூடியவர்களா இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க.
அதற்கு பிறகு இந்த வீடு வாங்கிய பிறகு ஒரு புறம் வந்து ஒரு கெஸ்ட் ஹவுஸ் ஒன்று கட்டினாங்க, இன்னொரு புறம் ஒரு ப்ரீவி தியேட்டர் மாதிரி ஒன்று கட்டினாங்க.
ம். ம். ம்.
அது இரண்டும் இப்போது வந்து ஒரு கார் பார்க்கிங்காகவும் வேற ஏதாவும் இருக்க இருக்கிற இருக்கிறத பார்க்க முடியும்.
ம். ம்.
அந்த கெஸ்ட் ஹவுஸ்லேயும் பல பேர் இன்னைக்கு லதா மங்கேஷ்கர்லேருந்து பல பேர் வந்து அந்த கெஸ்ட் ஹவுஸ்ல தங்கி விட்டு சென்றிருக்காங்க. ஏன்னா லதா மங்கேஷ்கர்லாம் சென்னை வந்தா அண்ணன் என்று தான் சிவாஜியை கூப்பிடுவாங்க.
ம். ம்.
வெளியில ஹோட்டல் ஃபுட்டெல்லாம் ஒத்துக்கலன்னு சொன்னப்ப ஏன் இங்கேயே தங்குங்களேன்னு சொல்லி இங்கேயே தங்குற வழக்கம் எல்லாம் வச்சுன்னு இருக்காங்க.
ம்.
இதுதான் அந்த வீட்டுடைய சிறப்பு என்று சொல்லக்கூடியது.
ஃபுல்லாக சிவாஜி சார் வீடு தான்.
ஓஹோ, பார்த்துருக்கீங்களா நீங்க அவரை?
ம். அவர் பார்த்துருமே. இங்கேருந்து அவர் கூட அவ்வளோ ரசிகர் வரல. எங்கள் ஜிஆர்டி ஹோட்டல்லேருந்து லைன், எங்கள் தாமஸ் ரோடு ஃபுல்லாக லைன், அவ்வளோ கூட்டம்.
ம். எப்போ?
அவர் சா சாகும்போது
இப்போ நீங்க பாக்குறீங்க, இதுக்கு பின்னாடி ஒரு கோயில் இருக்கும். இந்த விநாயகர் கோயில் sivajiganesan அவர்கள் கட்டினது தான். அவர் இந்த கோயிலை கட்டினது மட்டும் இல்லாம இங்க ரெகுலரா நடக்கக்கூடிய பூஜைகள்ல கலந்து கொள்ளக்கூடிய பழக்கம் உடையவர் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அவர் எப்பெல்லாம் ஷூட்டிங் கிளம்புறாரோ இல்ல முக்கியமான வேலைக்காக வெளியூர் போறாரோ அப்போ எல்லாம் இந்த கோயில்ல வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் இங்கிருந்து கிளம்பி போவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கும் அந்த கோவில்ல பூஜைகள் நடந்துகிட்டு இருக்கு. இந்த கோயில்ல எப்போதெல்லாம் விசேஷமான பூஜைகள் இருக்குமோ அப்போதெல்லாம் சிவாஜி குடும்பத்தினர் இதுல கலந்துப்பாங்க அப்படின்றதையும் சொல்றாங்க. இங்க இருக்கீங்க, முப்பது வருஷமா இருக்கீங்க.
ஒரு முப்பது வருஷமாக இருந்தார். ஆமாம் சார்.
இது அன்னை இல்லம்ன்றது யாரோட வீடு?
எங்கள்
இங்க போடுற சிவாஜி.
வீட்லையா?
ஆ
இப்போ பெருப்பு நடத்துவார். பெருப்பு அவங்க அண்ணாங்கிறாருல, அவங்க ரெண்டு பேரும் நடத்துவாங்க.
ஆ சிவாஜி சாரோட வீடு தான் இது.
ஆமாம் சிவா, அது ம் பயங்கரமான கூட்டம்.
ஆ, அவ்வளோ கூட்டம் வந்தா அவர் இருக்கும்போது எப்படி டெய்லி பார்க்க முடியுமா எல்லாரும்?
டெய்லி எங்கேப்பா இப்போ இப்போ பெருப்பாங்கிறவர் கூட அவர் கூட போய் பார்க்க முடியாது. இங்கே எப்போனா ஒரு தரம் இங்கே வந்து ஆயுத பூஜைக்கு வருவார், அதை கூட இப்போ வர்றது கிடையாது.
ம் ம் ம்.
ஆட்டோ சாமி அவங்க தானே.
நீங்கள் எப்போ பார்த்தீங்க?
நாங்கள் பார்த்தோம் முப்பது வருஷம் பார்த்தோம்.
முப்பது வருஷம் முன்னாடி. அப்போ எப்படி வெளியே வந்தாரா இல்லை நீங்கள் போய் உள்ளே போய் பார்த்தீங்களா?
ம்
ஏதாவது
வெளியே வரும்போது தான் பார்ப்போம், உள்ளே பார்க்க முடியாது. உள்ளே யாருமே அலோடு விட முடியாது.
ஆ, ஞாபகம் இருக்கா எப்போ வெளில வந்தப்போ என்ன பண்ணாரு, எப்படி பார்த்தீங்க?
அதெல்லாம் நாங்கள் பார்க்கல சார். நம்ம என்ன அதே வேலையை நம்மளுக்கு நம் நாம் கடைக்கிடையும் வரல, அங்கே வீட்டாண்ட பார்ப்போம்.
அதான் பார்த்தப்போ கேட்குறேன் நான். ஏதோ வேலையா கடைக்கு வந்தாரா எங்க?
அப்படி போகும்போது அந்த சுக்காப்பாடி போவோம்ல, அப்போ பார்ப்போம் சார்.
ம் ம் ம்.
கோயில் ஒன்று இருக்கு வீட்டு வெளியில.
அது அவர் கட்டியிருந்து இப்போ கட்டுனது பசங்க கட்டுனது. அவர் முன்னாடி அவர் ஏற்கனவே கட்டி வச்சிருந்தாரு.
ஆ
இப்போ அவர் இடிச்சுட்டு அவர் கட்டிடுறாங்க, பசங்க ரெண்டு பேர் கட்டிடுறாங்க.
ஆ அவங்க ஏதாவது உதவியெல்லாம் பண்ணுவாங்களா இங்கே இருக்கவங்களுக்கு?
prabhu அதெல்லாம் அவ்வளோ ஒன்றும் தெரியாது சார்.
ஆ
சாப்பாடு போடுவாங்க, இந்த பிறந்த நாளுக்கு யார் இருந்த நாளுக்கு போடுவாங்க, சாப்பாடு போடுவாங்க.
சிவாஜி ரசிகர்கள்லாம் வருவாங்களா இங்கே?
ஆ அது நிறைய வருவாங்க, அது நிறைய வருவாங்க, வருவாங்க போவாங்க.
ம் யார் யாரெல்லாம் வந்திருக்காங்க இங்கே? பெரிய எம்ஜிஆர்லாம் வந்து சொல்கிறாங்க, எம்ஜிஆர், காமராஜர்.
எம்ஜிஆர்லாம் வந்துருக்கலாம் சார், நான் எனக்கு முன்னாடி வந்திருக்கலாம். நம்ம அப்படிலாம் எனக்கு தெரியாது, நம்ம இப்போ ஊரில் இருக்கிறோம்.
ஓகே. prabhu சாரை பார்த்துருக்கீங்களா?
அதெல்லாம் பார்த்து
வெளில வந்தால் பேசுவாங்களா? பேசுவாங்களா?
அதெல்லாம் பேசலாம் மாட்டாங்க. அவங்க கார்லேருந்து வருவாங்க, அவங்க பாட்டு போயின்னே இருப்பாங்க. நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்க்குறோம்.
Okay okay.
டியூட்டியில் இருந்துக்கிறாங்க.
ஏ prabhu சார் வீட்லையா?
நான் இருந்து
ஓ எப்படி சாப்பாடுலாம் கரெக்டாக கொடுத்துருவாங்களா?
ம் சாப்பாடுலாம் கரெக்டாக.
கோயில் ஒன்று இருக்கு வெளியில்.
ஆமாம், அவங்க கோயில் தான் அது.
ஓ டெய்லி பூஜைலாம் நடக்குமா?
ம் ஆமாம்,
சிவாஜி சார் பிறந்த நாள், நினைவு நாளுக்குலாம்
அதெல்லாம் சாப்பாடு போடுவாங்க.
சிவாஜி ரசிகர்கள்லாம் இங்கே வருவாங்களா?
ஆ நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம் இங்கே வந்து பார்ப்பாங்களா ஃபோட்டோ எடுத்துன்னு போகிறது?
ஆ அவங்க வந்து பார்ப்பாங்க. சிவாஜி பிறந்த பிறந்த நாளுக்கு எல்லாரையும் அலோவ் பண்ணுவாங்க.
வீட்டு உள்ளையா?
வீட்டு உள்ள அலோவ் பண்ணுவாங்க.
ஓஹோ ஓ நீ உள்ளே போய் பார்த்துருக்கீங்க?
ஆ பார்த்து நல்லா இருக்கும்.
எப்படி இருக்கும் வீட்டு உள்ளெல்லாம்? ம் பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் இங்கே வந்து போயிருக்காங்களாமே அவர் வீட்டுக்கு.
போய் பார்த்துக்கிறோம். ஆ வந்துக்கிறாங்க வந்துக்கிறாங்க எல்லாரும்.
யார் யாரெல்லாம் வந்து நீங்கள் கேட்டுப்பட்டீங்க?
நான் வந்து ஒரு வாரம் தான் இருந்தேன், அதிகம் இல்லை, ரொம்ப நாள் இல்லை, கொஞ்ச நாள் தான் இருந்தேன். நான் காலையிலே வருவாங்க, காலையில போவாங்க. யார் யார் என்னன்னு நம்மளுக்கு தெரியாது. அது அது வீடு அங்கே இருக்கு, நம்ம இங்கே தான் நம்ம கேட்டாண்டு இருக்கணும். அதனால் உள்ள யார் போகிறாங்க யார் வராங்க நம்மளுக்கு தெரியாது. prabhu சார் எல்லாம் அவங்க ஃபேமிலியெல்லாம் பார்த்துக்கிற கூப்பிட்டு அவ்வளோதான்.
இந்திய சினிமாவின் தவிர்க்க முடியாத ஒரு மாபெரும் நடிகராக இருந்த sivajiganesan அவர்களுடைய வீடு இது. டி நகர்ல ஒரு சாலைக்கே அவருடைய பெயர் வச்சிருக்காங்க அப்படின்னா அவர் எந்த அளவுக்கு தமிழ் திரையுலகுக்கும் சரி தமிழ் ரசிகர்களுக்கும் மனதுக்கு நெருக்கமா இருந்திருப்பாரு அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய வகையில இது இருக்கு. இன்னைக்கும் சிவாஜி ரசிகர்களுக்கும் தமிழ் சினிமாவை நேசிக்கக்கூடியவர்களுக்கும் சிவாஜி கணேசனும் அவருடைய திரைப்படங்களும் அதே போல அவர் வாழ்ந்த வீடும் மனதுக்கு நெருக்கமாகவே இருக்கிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. sivajiganesan குறித்து உங்களுடைய நினைவுகள், அவருடைய படங்கள்ல உங்களுக்கு பிடித்த படம், அவருடைய வசனங்கள் குறித்து நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.